மசக்காளிபாளையம் பகுதியில் உள்ள அமைச்சர் கே.என். நேருவின் சகோதரர் மணிவண்ணன் இல்லத்திலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். மணிவண்ணன் தங்கியுள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் சோதனை நடைபெறுகிறது. சட்டவிரோத பண மோசடி நடவடிக்கைகள் தொடர்பாக இந்த சோதனை மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும், மணிவண்ணன் கவனித்து வரும் கட்டுமான நிறுவனம் ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை முறையாக செலுத்தவில்லை எனவும், அரசாங்கத்திற்கு நிலுவையில் உள்ள ஜிஎஸ்டி தொகையை தவறாக கையாண்டதாகவும் கூறப்படுகிறது.
கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவிலில் உடலில் சேற்றை பூசிக்கொண்டு பக்தர்கள் நூதன முறையில் நேர்த்திக்கடன் செலுத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் நாடு செலுத்துதல் நிகழ்வு நடைபெறும். ராட்சத ஈட்டி, கம்பு உள்ளிட்ட பொருட்களுடன் பக்தர்கள் உடல் முழுவதும் சேறு சகதி பூசிக்கொண்டு கோலாட்டம் அடித்து நூதன முறையில் நேர்த்திக்கடன் செலுத்தினர். பொன்னமராவதி, ஆலவயல் உள்ளிட்ட பல பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.